வணக்கம் நண்பர்களே, இந்த வீடு வேலூர் காட்பாடி அருகில் வஞ்சியூர்கிட்ட இருக்குதுங்க. 27க்கு 40, மொத்தம் 1080 சதுரடி. பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 12 சதுரம் வருங்க. விலை 44 லட்சம், நெகோஷியபிளுங்க. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பேசிக்கலாம். முதல் முதல்ல நம்ம வீடியோவை பார்க்குறவங்க தயவுசெஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய வீடுங்க இந்த ஐடியில் போட்டிருக்கோம். வேணுன்றவங்க இந்த ஐடி போய் செக் பண்ணி பாருங்கள். கம்மி பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் போட்டிருக்கோம். நல்ல அழகிய வீடு, ஒரு 2 வருஷத்து பழமையான வீடுங்க. யூஸ் பண்ண வீடு தான். விலை நெகோஷியபிளுங்க, 44 லட்சம், பேசிக்கலாம். நல்ல அழகிய கார் பார்க்கிங் வசதியோட ஜன்னல் வாசகள்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்லா ஓன் யூஸ்க்காக கட்டின வீடு இது. நல்ல பெரிய ஹாலு, டிவி ஷோகேஷோடு இருக்குது. பால் சீலிங்கெல்லாம் பாருங்கள், நல்லா அழகிய 3D எஃபெக்டில் நல்லா டிசைனாக பண்ணியிருக்காங்க. நல்ல டிசைனாக இருக்குது. பெயிண்டிங்கெல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. 2 BHK 2 bedroom இருக்குங்க. 2 பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெளியில் ஒரு காமன் பாத்ரூம் மாதிரி இருக்குங்க. நல்ல ஜன்னல் வசதி, வென்டிலேஷனுக்காக சைடில் கேப்பெல்லாம் விட்டு பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் நல்ல ஜன்னல் வசதி இருக்குது, வித் அட்டாச் பாத்ரூமு. நல்ல பெரிய பெரிய பெட்ரூமுங்க. ரேக் வசதியெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இதில் டைல்ஸ் எல்லாம் நல்லா டிசைனாக பண்ணியிருக்காங்க. பெட்ரூமும் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. நல்லா அழகிய கலர்ஃபுல் பெயிண்டிங்கு. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் வென்டிலேஷன் வசதிக்காக சைடில் கேப் இருக்குது, ஜன்னல் வசதி இருக்குது, ரேக் வசதி இருக்குது, வித் அட்டாச் பாத்ரூமு. இதில் இந்தியன் டாய்லெட்டு. நல்ல கலர்ஃபுல் பெயிண்டிங் டிசைனெல்லாம் பண்ணி டைல்ஸ் எல்லாம் டிசைனாகவே பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் பூஜை ரூமு, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா கிச்சனு. கிச்சனில் நல்லா ரேக்கெல்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. கீழே ஸ்லாப்புங்க, சைடில் மளிகை சாமான் வைக்கிறதுக்கு, ஸ்டீல் பாத்திரம் வைக்கிறதுக்கு நல்ல பெரிய பெரிய ரேக்கு. கீழே பாருங்கள், ரேக்கு எல்லாம் வச்சுருக்காங்க. இது பூஜை ரூமுங்க. பூஜை ரூமில் வாஸ்து முறைப்படி பண்ணுறதுனால அங்கே வந்து சுத்தமான தண்ணி இருக்கிறதுனால அங்கே போர் இருக்குது. சாமி படம் யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக அந்த இடம்லாம் வாஸ்து முறை பிரகாரம் 100% வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. இது வெளியிலங்க, வெளியில் ஷம்பு இருக்குது. நம்ம வாஷிங் மிஷினுக்காக பாயிண்டெல்லாம் வச்சுருக்காங்க. மேலே படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகிய டிசைன்ஸு, வென்டிலேஷனுக்காக ஜன்னல் வசதியெல்லாம் நல்லா வச்சு பண்ணியிருக்காங்க பிரமாதமாக.
பக்கத்தில் பக்கத்துலலாம் நல்ல வீடுங்க இருக்குங்க. நல்ல டெவலப்பிங்கான ஏரியா, மெயினில் இருக்குது. பட்ஜெட்டும் ரொம்ப கம்மி. பாருங்கள், பக்கத்தில் பக்கத்துலலாம் நிறைய ஃபுல்லாக வீடுங்க இருக்குது. நல்ல காற்றோட்டமாக அருமையாக கட்டியிருக்காங்க. நல்ல துணி காய போடுறதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல மரம் செடி கொடியெல்லாம் நல்லா அருமையாக இருக்குது. இயற்கையான சூழ்நிலையில் அமைதியான வீடு. அதே சமயத்தில் டெவலப்பிங் ஏரியா, நல்ல பில்டிங்ஸ் எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலலாம் இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.